உத்தரியத்தை அணிந்து யார் மரிக்கிறார்களோ அவர்கள் நரக நெருப்பில் துன்பப்பட மாட்டார்கள். இது ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் மரியன்னை புனித சைமன் ஸ்டாக்குக்கு தந்த உறுதிமொழி. உனது உத்தரியத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கவும். அது இரட்சணியத்தின் அறிகுறி. உன்னுடைய உத்தரியம் உனக்கு பொருள் செறிந்த ஒன்றாகும். நம் தாய் மரியன்னையே விண்ணுலகிலிருந்து நமக்கு கொண்டு வந்த ஒரு பொக்கிஷம். பக்தியோடு என்றும் அதை நீ அணிந்து கொள் என ஒவ்வொருவருக்கும் அவள் கூறுகிறாள். அது என் உடை. அதை அணிவதன் மூலம் என்றும் எப்பொழுதும் என்னை நீ நினைக்கிறாய். நான் பிரதிபலனாக உன்னையே நினைக்கிறேன். உனக்கு உதவி புரிகிறேன். விண்ணுலகில் முடிவில்லா வாழ்வை உனக்கு பெற்றுத்தருகிறேன் என்றார் நமது அன்னை. புனித அல்போன்ஸ் கூறுகிறார், மக்கள் எவ்வாறு தமது பணியாடையை அணிவதில் பெருமை கொள்கிறார்களோ அவ்வாறே புனித அன்னை மரியாள் உத்தரியத்தை அணிந்து அவளது சேவையில் தங்களை அர்ப்பணித்து இறை அன்னையின் குடும்பத்தில் அங்கத்தினர்களாகும் போது பூரிப்படைகிறாள். மரியாயின் பால் உண்மையான பக்தி மூன்று காரியங்களில் அடங்கியுள்ளது: வணக்கம், நம்பிக்கை, அன்பு. உத்தரியத்தை அணிவதன் மூலம் மரியே உம்மை வணங்குகிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை அன்பு செய்கிறேன் என்று வெளிப்படையாக சொல்லாமல் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நிமிடமும் கூறுகிறோம். எனவே உத்தரியம் ஒரு ஜெபமாகும். நம் ஆண்டவர் நமக்கு பரலோக ஜெபத்தை கற்பித்தார். மரியாள் உத்தரியத்தின் மகிமையை கற்பிக்கிறாள். நாம் அதை ஜெபமாக அணுகிறோம். மரியாள் நம்மை நம் ஆண்டவரின் திரு இருதயத்தண்டை இழுக்கிறாள். எனவே உத்தரியத்தை கையில் ஏந்தி மரியாளை வேண்டுவது நல்லது. உத்தரியத்தை கையில் ஏந்தி சொல்லப்படும் ஜெபம் சிறந்த ஜெபமாகும். சோதனை காலங்களில் முக்கியமாக இறை அன்னையின் உதவி நமக்கு அதிகம் தேவை. பசாசின் சோதனைகளிலிருந்து காக்க உத்தரியத்தை அணிந்து மௌனமாக மரியாயின் உதவியோடு சோதனையை வெல்லலாம். உன்னையே நீ என்னிடம் கையளித்தால் துன்பத்துக்கு நீ ஆளாக மாட்டாய். புனித ஆலனுக்கு மரியாய் சொன்ன புத்திமதி. காலை ஜெபம். என் இறைவா, புனித மரியன்னையின் இருதயத்தோடு ஒன்றித்து இங்கு உத்தரியத்தை முத்தி செய்யவும். இது உனது அர்ப்பணிப்பின் அடையாளம். சில பூரண பலன்கள் கூட உண்டு.
இயேசுவின் புனித இரத்தத்தை இவ்வுலகின் எல்லா பீடங்களிலும் உமக்கு ஒப்படைக்கிறேன். இதோடு என் ஒவ்வொரு எண்ணம், வாக்கு, செயலையும் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் எல்லா பலன்களையும் இன்று பெற ஆசிக்கிறேன். இவையெல்லாம் என்னோடு மரியாய்க்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உமது திரு இருதய விருப்பப்படி அவைகளை உபயோகிக்கட்டும். இயேசுவின் திரு இரத்தமே எங்களை மீட்டருளும். இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். மரியாயின் உத்தரியத்தை நீ அன்பு செய்வதனால் அதை அடிக்கடி வணங்கு. பதினைந்தாம் பெனடிக்ட் பாப்பானவர் உத்தரியத்தை முத்தமிடும் ஒவ்வொரு முறைக்கும் ஐநூறு நாள் பலனளித்துள்ளார். இந்த மரியாயின் உத்தரியம் கத்தோலிகர்களுக்கு மட்டுமல்ல, இது எல்லோருக்கும் பொருந்தும். ஆம், இந்த மரியன்னையின் உத்தரியம் கத்தோலிக்கர்களுக்கு மட்டுமல்ல, இது எல்லாருக்கும் பொருந்தும். பல கத்தோலிக்கர்கள் அல்லாதோர் மனம் திருந்தியதால் பல புதுமைகள் நிறைவேறியுள்ளன. அவர்கள் இந்த உத்தரிய பக்தியால் பலனடைந்து உள்ளனர். என்பால் மரியாய் உண்மையான அக்கறை கொண்டுள்ளாள் என்பதை அறிய விரும்புகிறேன். உத்தரியத்தின் மூலம் எனக்கு உண்மையான உறுதிமொழி தந்துள்ளாள். நான் என் கண்களை திறந்தால் போதும், இந்த உத்தரியத்திற்கு தனது பாதுகாப்பை அளித்துள்ளாள் என்கிறார் கிளாடு தே கொலம்பியர். யார் யார் இந்த உத்தரியத்தை அணிகிறார்களோ அவர்கள் நிரந்தர நெருப்பில் துன்பப்பட மாட்டார்கள். புனித சிலுவை அருளப்பரின் சகோதரனாகிய ஏபஸ் பிரான்சிஸ் என்பவருக்கு சில பேய்கள் தோன்றி மூன்று காரியங்கள் தங்களை வருத்துவதாக கூறின. முதலாவது இயேசுவின் நாமம், இரண்டாவது மரியன்னையின் நாமம், மூன்றாவது கார்மேல் மலைமாதாவின் உத்தரியம். எங்களிடமிருந்து பல ஆன்மாக்களை பிரிக்கின்ற அந்த உடையை கழற்றி விடுங்கள். அதை அணிபவர்கள் அனைவரும் புனித மரணம் அடைவதால் எங்களிடமிருந்து தப்புகிறார்கள் என்றன. எனவே உம்முடைய உத்தரியம் ஆழமான பொருள் கொண்டது. விண்ணகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு உன்னத பரிசு. மரியன்னையே இதை கொணர்ந்தாள். பக்தியுடனும் விடாமல் தொடர்ந்தும் அதை அணியவும், அது என்னுடைய உடை என்கிறாள். அதை அணிவதால் தொடர்ந்து என்னை நீ நினைவில் கொள்கிறாய். நானும் உன்னை விண்ணுலக அடைய உனக்கு உதவி புரிகிறேன் என்று நமது அன்னை வலியுறுத்துகிறார்கள். புனித சைமன் ஸ்டாக் செய்த ஜெபம். இந்த மன்றாட்டு கடந்த ஏழு நூற்றாண்டுகளாக சொல்லப்படுகிறது. மரியாயின் உதவியை தேடித்தர இம்மன்றாட்டு தவறியதில்லை.
ஜெபம். அழகிய கார்மேல் மலரே, பலனளிக்கும் திராட்சை கொடியே, விண்ணகத்தின் ஒளியே, புனிதமாயும் தனிமையிலும் இறை மகனை இவ்வுலகில் ஈந்தாயே, என்றும் கன்னியான மரியே, எனது தேவைகளில் எனக்கு உதவும். கடலின் விண்மீனே, எனக்கு துணை புரிந்து என்னை காப்பாற்றும். நீர் என் தாயென காட்டும். பாவமின்றி பிறந்த ஓ மரியே, உம்மை அண்டி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகையே, கார்மேல் மலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரியத்தை அணியும் அனைவரின் பாதுகாவலியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரியத்தை அணிந்து மரிப்பவர்களின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே, திரு இருதய நண்பரே, எங்களுக்காக வேண்டும். ஆமேன்.